Tiruppur மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள மணக்கடவு ஊராட்சிக்குட்பட்ட பச்சாபாளையம் கிராம மக்கள் புதிய கல்குவாரி அமைக்கும் முயற்சிக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து நவம்பர் இருபத்தி ஒன்று அன்று ஆர் டி ஓ அலுவலகத்தில் மனு அளித்தனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த மனு வழங்கும் நிகழ்வில் கிராம மக்கள் தங்களது வாழ்வாதாரம், விவசாய நிலங்கள், குடிநீர் ஆதாரங்கள் அனைத்தும் பாதிக்கப்படக்கூடும் என கவலை தெரிவித்தனர். பச்சாபாளையம் கிராமம் முழுவதும் உள்ளன. அருகில் பெரிய கரடு எனப்படும் வனப்பகுதி அமைந்துள்ளது. அந்த வனப்பகுதியை சார்ந்து அதிக அளவில் விலங்குகள் வசிக்கின்றன. அதேபோல் மழைக்காலங்களில் நிரம்பும் குளங்கள் வழியாகவே கிராமத்தின் கிணறுகள் நீர் பெறுகின்றன. இந்த நிலையில் கனிம வளத்துறை புதிய குவாரி அமைக்க ஆய்வு மேற்கொண்டிருப்பது மக்களிடையே பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாகவும் பல குவாரிகள் செயல்பட்டதில் தினசரி வெடிவைத்து வந்ததால் வீடுகள் அதிர்ந்து பல இடங்களில் விரிசல் ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். மேலும் வெடி செயல்பாட்டின் போது ஏற்படும் புகை, தூசி காரணமாக வாந்தி, மயக்கம், தலை சுற்றல் ஏற்பட்டு பலர் மருத்துவத்தில் சிகிச்சை பெறும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டினர். கால்நடைகளுக்கும் இது பெரும் ஆபத்தாக மாறியுள்ளதாகவும் தெரிவித்தனர். கிராம மக்கள் புதிய குவாரி அமைப்பை நிறுத்தி மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். இதை மீறி குவாரி அமைப்பதற்கு முயற்சி செய்தால் இந்து முன்னணி மற்றும் பொதுமக்கள் இணைந்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என எச்சரித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட ஆர் டி ஓ ஃபெலிக்ஸ் ராஜா மாவட்ட நிர்வாகத்துடன் ஆலோசனை செய்து விரைவில் பதிலளிப்பதாக உறுதியளித்தார்.
தாராபுரம் ஒன்றியத்தில் மணக்கடவு பஞ்சாயத்தில் பச்சாபாளையம் கிராமத்தில் அதை ஒட்டி மலைப்பகுதி இருக்குது. அதில் ஏற்கனவே கிரசர் இதெல்லாம் போட்டிருக்காங்க அனுமதியோட. அதுவே அந்த மக்கள் வாழ்கிற மக்களினுடைய இதை பாதிக்குது. அது போக வந்து இப்பொழுது வந்து அந்த பக்கத்தை ஒட்டிய மலைக்குன்றின் மேலே கல்குவாரியை ஏல விடுறதுக்காக அரசாங்கம் பார்த்துட்டு போயிருக்குது. தாலுகா ஆஃபீஸிலிருந்து பார்த்துருக்காங்க, கோட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து அதை பார்த்துட்டு ஆராய் இது இப்போ விடுறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நிலை நடந்ததுன்னா அங்கே இருக்கிற மக்கள் வந்து அங்கே குடியே இருக்க முடியாது, விவசாயம் செய்ய முடியாது, தண்ணீருக்கு கிடைக்காது, அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி டைமண்ட் கிரஷர் அவங்க பட்டா நிலத்தில் போடுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக ஒரு கருத்து கேட்பு, மக்களுடைய கருத்து கேட்பு நடந்தது. அப்போ ஊர் பொதுமக்கள் எல்லாமே சொல்லி தன்னுடைய கருத்துக்களை ப பகிர்ந்துக்கிட்டாங்க. ஆனால் கூட இந்த அரசாங்கம், இந்த அதிகாரிகள் வந்து எந்த உத்தரவாதத்தையும் நமக்கு தரல, எந்த உத்தரவாதத்தையும் தரல. ஒன்று, இதை தடுக்கணும். ரெண்டாவது, அந்த டைமண்ட் கிரஷர் அந்த இதை வந்து நாம் நடத்த மாட்டோம், அதை அனுமதிக்க மாட்டோங்கிற உத்தரவாதத்தை அதிகாரிகள் தரணும். அது அப்படி இல்லை, பத்து நாளைக்குள்ளே தரல அப்படின்னு சொன்னால் இந்து முன்னணி மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தும், மாவட்ட அளவில் நடத்தும்.
மணக்கடவு பஞ்சாயத்து பச்சாவளை கிராமத்தில் க பாறைகள்லாம் உடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்குறாங்க. அதை வந்து தடுக்கணும். எங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு பாதிப்பாகுது. ஊரில் வந்து குடியிருக்க முடியாது. தண்ணி வந்து கட்டுப்பாடாகுது. அதனால் எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். ஆடு மாடு மேய்க்க முடியல, ஒரு பால்லாம் வந்து கறக்க முடியல, வேட்டு வைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. எங்களுக்கு ஒரு தீர்வு எங்களுக்கு உடனடியாக கிடைக்கணும்.
பஞ்சாயத்து பச்சாவளையத்துலேருந்து பேசுகிறோம் நாங்கள். இந்த கல்குவாரி வந்து கவர்மெண்ட் வந்து எடு- எடுத்து இது பண்ணுறாங்க. அதனால எங்கள் அந்த விவசாயம் வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. அதனால வெடி வைக்கிறனால எங்களுக்கு மக்களுக்கு வந்து பொருளாதாரம் அந்த அந்த எல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆகி நாங்கள் ரொம்ப பாதிப்பு அடைகிறோம். மாடெல்லாம் வந்து ரொம்ப செனை பிடிக்க மாட்டேங்குது. ரொம்ப நாள் ரெண்டு ஒரு பத்து டைம் ஊசி போட்டால் தான் செனை பிடிக்கிது. ஹார்மோன் ஊசி போடுறோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு வசதி வேணுமில்ல. இப்படியே வந்து எல்லா எல்லா குவாரியும் வந்து இப்படியே பண்ணாங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் ஊரை விட்டு போக வேண்டிய நிலமை வந்துடும். நீங்கள் தான் வந்து எங்களுக்கு ஏதோ ஒன்று வழி எடுத்து எங்களுக்கு நாங்கள் இந்த ஊரில் இருக்கிற மாதிரி நாற்பது கிரா நாற்பது வீடுகள் இருக்குது. நாங்கள் எங்கே போக முடியும்? நீங்கள் தான் பார்த்து ஏதோ ஒன்று முயற்சி பண்ணி எங்களைய ஏதோ ஒன்று வழி நடத்தணும் எங்களைய.